மற்றொரு உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தில் கோலாகலமாக திருத்தேர் உற்சவம் நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பஞ்சமூர்த்திகளுடன் திருத்தேரில் எழுந்தருளிய சுவாமி மற்றும் அம்பாள் உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு மயிலாடுதுறையில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜனனி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்துல 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தருமபுரம் ஆதீன திருமடம் சைவ மடம் அமைஞ்சிருக்கு. இங்கு பழமை வாய்ந்த ஞானாம்பிகை சமேத ஞானபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம் இருக்கு. இந்த கோயிலோட 10 நாள் உற்சவமும் ஆதீன குரு முதல்வர் குரு பூஜை விழாவும் கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்தோட தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த விழாவில் தான் இறுதி நாள் நிகழ்ச்சியாக பட்ன பிரவேசம் நிகழ்ச்சி, அதாவது ஆதீன கர்த்தரை பல்லக்கில் பக்தர்கள் தோளில் சுமந்து செல்லும் மிக பிரசித்தி பெற்ற பட்ன பிரவேச நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த திருவிழாவின் முக்கிய விழாக்களில் ஒன்றான திருத்தேர் உற்சவம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி, அம்பாள் மற்றும் பஞ்சமூர்த்திகள் திருத்தேருக்கு எழுந்தருளினார்கள். அங்கு தர்மபுரம் ஆதீனத்தோட 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருத்தேரை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். தேர் 4 ரத வீதிகள் வழியாக, 4 மாட வீதிகள் வழியாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேரோட்டத்தில் முன்னே வந்து தருமபுரம், திருக்கடையூர், திருவையாறு ஆகிய கோயில்களைச் சேர்ந்த யானைகள் முன்னே செல்ல, குதிரைகள் அதனை தொடர்ந்து செல்ல, தொடர்ந்து பஞ்சவாத்தியங்கள், கைலாய வாத்தியங்கள்லாம் முழங்க வெகு உற்சாகமாக திருத்தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கு ஜனனி.
மயிலாடுதுறையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.